அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசி தனுசு லக்னத்துல பிறந்தவங்க நீங்களா இருந்தா இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு தான். 2025 அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மாதத்திற்கான ராசி பலன் அமைப்பை பார்க்கலாம். 2025 பிறந்து 9 மாதங்கள் ஆயும் ஆரம்பிச்ச எல்லா விஷயங்களும் பாதியிலே நிக்குது, எதுவுமே முழுமை பெறல. தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னத்துல உள்ளவங்களுக்கு எஞ்சி இருக்கிற 90 நாட்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தனுசு லக்னத்துல பிறந்தவங்களுக்கு சுக்கிர தசையோ ராகு தசையோ புதன் தசையோ நடப்புல இருந்தா மேல நான் சொல்ற நல்ல பலன்கள்ல பாதி அளவுக்கு தான் இருக்கும். மத்த தசாபுக்தி அமைப்பு நடக்கிறவங்களுக்கு முழு நல்ல பலனும் இருக்கும். இப்ப ராசி பலன் அமைப்புக்குள்ள போலாம். முதல் அமைப்பா பார்த்தோம்னா, ரொம்ப நாள் வெளிநாடு போறதுக்கு தடையா இருந்த தனுசு லக்னம் தனுசு ராசிக்காரவங்களுக்கு வெளிநாடு போறதுக்கான அமைப்பு இப்ப இருக்கு. இப்ப உங்களுக்கான கடுமையா உழைக்கிற நேரம். எப்போதும் 4ஆம் இடத்துல இருக்கிற சனி உங்களை நிம்மதி பெருமூச்சு விட வைக்க மாட்டாரு. ஒரு டாஸ்க்கு முடிஞ்சா அடுத்த டாஸ்க்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படின்னா ஒரு வேலை முடியறதுக்குள்ள அடுத்த வேலை ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இது உங்களுக்கு உழைக்கிறதுக்கான நேரம். நவம்பர் மாத அளவுல எதிர்பாராத தனவரவு உங்களுக்கு கண்டிப்பா உண்டு. 2ஆம் பாகம் மற்றும் 11ஆம் பாகமும் வலுவா இருக்கிறதன் காரணமாக தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் வெளியில உங்களுக்கு சாதகமான நல்ல அமைப்பு இருக்கும். வீட்டுக்கு வந்தோம்னா ஏண்டா வந்தோன்னு இருக்கும். மனைவியோட கருத்து வேறுபாடு அதிகரிக்கிற அமைப்புல இருக்கு. இப்போதைக்கு உள்ள அமைப்பு என்னன்னா, நீங்க ஒண்ணுமே செய்ய மாட்டீங்க, ஆனா எல்லாரும் உங்க மேல வெறுப்பா இருப்பாங்க. அந்த அமைப்பு இருக்கும். புதியதாக தொழில் துவங்கும் தனுசு ராசி பண விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையோட கவனமோட இருந்துக்குங்க. ஏன்னா இந்த 3 மாசம் அமைப்புக்கு பணம் உங்களுக்கு வர அமைப்புல இருந்தாலும் நஷ்டம் அடையறதுக்கான அமைப்பும் இருக்கிறது. இந்த 3 மாத காலமும் உங்களுக்கு ஒரு பய உணர்வு மேலோங்கி இருக்கும். 3ஆம் இடம் சற்று இருள் தன்மையில இருக்கிறதுனால எதுக்கு பயப்படுறோம், ஏன் பயப்படுறோம்னே தெரியாம இது இப்படி ஆயிடுமோ அது அப்படி ஆயிடுமோன்னு சொல்லிட்டு ஒரு பய உணர்வு மேலோங்கி இருக்கும். இது தனுசு ராசிக்காரவங்க தனுசு லக்னக்காரவங்க 2 பேருக்கும் இருக்கும். தொழில் அமைப்பை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு சாதகமான அமைப்பு இருக்காது, சற்று மந்தமாகத்தான் இருக்கும். அலைச்சல் கொஞ்சம் அதிகமா இருக்கும். அலைச்சலுக்கு ஏற்ற பலனும் இருக்காது. உக்காந்த இடத்துல கிடைக்கிற இன்கம் கூட உங்களுக்கு ஓடுறப்ப கிடைக்காது. அந்த அமைப்பு தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. செவ்வாய் வலுவா இருக்கிறதுனால உங்களுக்கு சோம்பேறித்தனம் மட்டுப்பட்டு சுறுசுறுப்பா இருப்பீங்க. பல நாளா இருந்த ஆரோக்கிய குறைபாடு நீங்கும். பல நாளா இருந்த உடல்நல பிரச்சனைகள் ஒண்ணு ஒண்ணா சரியாகிறதுக்கான அமைப்பு இருக்கு. தனுசு ராசி தனுசு லக்னத்தோட அமைப்பு எப்படி இருக்குன்னா, தூர இடங்கள், வெளிநாடு, வெளி மாநிலம் அவங்க போறவங்களுக்கு சாதகமான அமைப்பு இருக்கு. மற்றபடி படிக்கும் இளம் பருவத்தினருக்கு படிப்பின் மீது ஆர்வம் அதிகரிக்கும். படிப்புக்காக தூர இடங்களுக்கு செல்றதுக்கான அமைப்பு இருக்கும். அம்மா அப்பாவை விட்டு நல்ல விஷயத்துக்காக பிரிஞ்சு செல்ற அமைப்பு இருக்கும். மறைவான விஷயங்கள்ல ஆர்வம் அதிகமா இருக்கும். மறைபொருள் சாஸ்திரம், ஜோதிடம் கத்துக்கணும், மந்திரம் கத்துக்கணும், அதே மாதிரி சொல்லிட்டு ஏதாவது ஒரு கத்துக்கிற ஆர்வம் மேலோங்கி இருக்கும். மேலும் உங்களோட அமைப்புக்கு பரிகாரம்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா சிவப்பு நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க. உங்க வீட்டுக்கு அருகாமையில உள்ள முருகன் ஸ்தலத்துக்கு சென்று வாருங்கள். உங்க கோயில்ல உங்க பேர்ல அர்ச்சனை செய்யுங்க. இந்த பரிகாரம் செய்யறதன் மூலமா உங்களோட கெட்ட பலன்கள் மட்டுப்பட்டு நல்ல பலன்கள் மேலோங்கி உங்களுக்கு நல்ல அமைப்பு இருக்கும். எல்லாரும் நல்லா இருப்பீங்க. நன்றி.